பிக் பாஸ் லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா அலோ அலோ அப்படின்ற டாஸ்க் வந்து மீண்டும் தொடர்ந்துட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் எனக்கு ஒரு சின்ன ரெக்வஸ்ட் மட்டும் இருக்கும், பல பேருக்கு அந்த ரெக்வஸ்ட் இருக்கும்னு நினைக்கிறேன் பிக் பாஸ் டீமுக்கு. பிக் பாஸ் இந்த ரயனோட மைக்கை மட்டும் ஒரு இருக்கிற வரையும் கொஞ்சம் மியூட்ல போட்டிங்கன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். எப்பா பேசிக்கிட்டே இருக்கான் மக்களே, கேஃபே விடாம எதனா ஒன்று பேசிக்கிட்டே இருக்கான். நமக்கு இரிட்டேஷன் ஆகுது, லைவ் பார்க்குறவங்களே வெறுத்துருவாங்க போல, அந்த மாதிரி பண்ணிட்டே இருக்கிறான், முடியல. அந்த மாதிரி சில சம்பவங்கள் நடந்திருக்கு, அது எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பல பேர் ஐயா லைக்கு போடாமல் பார்க்குறீங்க ஐயா, லைக்கை போட்டு வீடியோ பார்த்தா ரொம்ப நல்லா இருக்கும் ஐயா, மறக்காமல் லைக்கை போட்டுருங்க. கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஸோ என்ன பண்ணுறாங்க, கார்டன் ஏரியாவில் ஒரு டிஸ்கஷன் நடக்குது. ஜாக்லின் அப்புறம் பார்த்தீங்கன்னா யார், ஐயோ ரயானு, மஞ்சரி மற்றும் சௌந்தர்யா டிஸ்கஷன் நடந்துட்டு இருக்கு. அப்போ ஜாக்லின் சொல்கிறாங்க, எனக்கு கொஞ்சம் கடுப்பாக இருக்கு, என்ன பண்ணுறது, என் பாயிண்ட் மொத்தமாக போயிருச்சு. பட் இன்னொரு பக்கம் சௌந்தர்யாவுக்கு போனது சந்தோஷம், சௌந்தர்யா மஞ்சரி மற்றும் ரயானுக்கு போனால் சந்தோஷம், பட் என்ன பண்ணுறது முட்டையில் வந்து உட்காந்துருக்கேன்ற மாதிரி ஜாக்லின் ஒரு பக்கம் ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. பேசிட்டு இருக்கும்போது உள்ள ஒரு டிஸ்கஷன் நடந்துச்சுல, முத்துக்குமாரன் வந்து ஒரு ஸ்பிளிட் அப் பண்ணலாம், கீழே இருக்கவங்களாம் மேலே தூக்கிட்டு வரலான்னு ஒரு பிளான் போட்டார்ல, அது வந்து எனக்கு பிடிக்கல. நம்ம எஃபர்ட் போட்டு நம்ம இவ்வளோ கேம் விளையாடி இருக்கோம், அதை ஈக்குவலைஸ் பண்ணுறதுக்கு என்ன கேம் வச்சிருக்காங்க, இதெல்லாம் எனக்கு சுத்தமாக இன்ட்ரெஸ்ட் இல்லை, எனக்கு கடுப்பாகுதுன்ற மாதிரி ரயன் பேசுகிறான். உடனே மஞ்சரி என்ன சொல்றாங்க, எனக்கு முத்து பேசுறதெல்லாம் எனக்கு பிரச்சனை கிடையாது, ஆனால் அவன் வந்து பிக் பாஸ் கொடுத்த ரூலுக்கு ஒன்று ரூல் எடுத்துன்னு வந்து போறான் பாரு, இந்த ரூல் நல்லா இருக்கா இந்த ரூல் நல்லா இருக்கா அப்படின்ற மாதிரி பேசுறான் பாருங்க, அதுதான் எனக்கு கொஞ்சம் கடுப்பாகுது, டென்ஷன் ஆகுது. கொடுக்கப்பட்ட ரூல்ல பேசுறா, ஏன்டா அப்படி பண்றேன்ற மாதிரி எனக்கு தோணிட்டு இருந்தேன்னும் போது இன்னைக்கு ஒரு ஹீரோயிக் மூமெண்ட் பண்ணா ட்ரை பண்ணா பத்தியா முத்து, ஸோ பாயிண்ட் எல்லாருக்கும் ஏற்றி கொடுக்குறேன், பாயிண்ட்டை மேலே ஏற்றுறேன்னு ஒரு ஹீரோயிக் மூமெண்ட் பண்ண ட்ரை பண்ணார்ல, அது எனக்கு சுத்தமாக பிடிக்கல அப்படின்ற மாதிரி ரயன் பேசுறாரு. நேற்று அதை தான் ராணுவ பண்ணா, அதுவும் இது பண்ணி வர மாதிரி சப்போர்ட் பண்ண மாதிரி இருந்து இன்னைக்கு அதே வந்து முத்து பண்றானே, இது என்ன நியாயம் இது அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காரு. உடனே அங்கிருந்தா என்ன பண்ணிட்டாங்க, சௌந்தர்யா வந்து இந்த பையன் கூட ஒரே பிரச்சனை, நோய் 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 நோயின்னு பேசிக்கிட்டே இருக்கான் அப்படின்ற மாதிரி சௌந்தர்யா வாக் அவுட் பண்ணிட்டாங்க. உடனே ஜாக்லின் கூப்பிட்டு, ஏன் ஜாக்கு ஏன் போற சவுண்டே, வந்து உட்கார சவுண்டே அப்படின்ற மாதிரி சௌந்தர்யா உட்கார வச்சாங்க. சௌந்தர்யா நான் என்ன கான்டெஸ்ட்ல பேசுறேன்னு உனக்கு புரியுதா, தெரிஞ்சா பேசு, இல்லைன்னா இஷ்டத்துக்கு உன்ன மாதிரி பேசிட்டு இருக்காத, சும்மா எதனா சொல்லிட்டு போயிட்டு இருக்காத சௌந்தர்யான்ற மாதிரி ரயன் டென்ஷன் ஆயிட்டான். டென்ஷன் ஆகிட்டு பல கேள்வி வைக்கிறான். நேற்று உனக்கு தெரியும், நேற்று நீ என்னென்னலாம் பேசின என்னென்னலாம் புரிஞ்சுக்கிட்டேன்னு உனக்கு தெரியும்ல, கரெக்ட் தானே, நீ இப்போ என்ன பார்த்து சம்மந்தம் இல்லாமல் பேசுகிற, சம்மந்தம் இதுவாக நோய் நோயின்னு எதுக்கு சொல்கிறேன்னு கேட்டபோது சௌந்தர்யா இல்லடா அதை விட்டு போலாமே, ஏன்டா திரும்ப நேற்று நடந்து இன்னைக்கு நடந்து கனெக்ட் பண்ணிருக்கேன் அப்படின்னும் போது, இல்லை நேற்று பாயிண்ட் ஸ்பிளிட் அப்பப்போ ராணுவ வந்து இப்படி பேசினான், இன்னைக்கு அதே முத்து வந்து ஹீரோய்க்கு மொமெண்ட் ட்ரை பண்ணுறான், எதுக்கு இது ட்ரை பண்ணோம், எனக்கு நேற்றும் இதுவும் பாயிண்ட் டு பாயிண்ட் தான், அதை தெரிஞ்சு தான் நான் பேசுகிறேன், தெரியாமலாம் இல்லை, கரெக்டாக தான் பேசுகிறேன், நீ தெரிலனா நீ கம்முன்னு சும்மா பேசிட்டு இருக்காதன்ற மாதிரி சௌந்தர்யா பேசுறான். ஒரு பாயிண்ட்டுக்கு சௌந்தர்யா இவங்கிட்ட வாயை கொடுத்து நம்ம சமாளிக்க முடியாது, இருக்கிற இடம் தெரியாம சைலண்டா இருந்துடும்ன்ற மாதிரி சௌந்தர்யா சைலண்ட் ஆயிட்டாங்க.
அதுக்கப்புறம் மஞ்சரி வந்து தீவிரமான எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறாங்க. டேய், இது எடுக்கிறதுக்கான காரணம் ஏன், அது ஹீரோய்க்கு மூமெண்ட், அது இது ஹீரோய்க்கு மூமெண்ட் இல்லடா. நேற்று வந்து விஜய் விஷால் வந்து ஒரு சம்பவம் பண்ணா ஹீரோய்க்கு மூமெண்ட் ஆச்சு, அதுக்கு தான் ரயன் ராணுவெல்லாம் கொடுக்கலான்னு முயற்சி பண்ணான், அது ஓகே. பட் இன்னைக்கு என்ன, யாராவது பெஸ்ட் பர்ஃபார்மர் கொடுத்தாங்களா, பயங்கரமான பர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்களா? பண்ணாத அது எப்படி ஹீரோயிக் மூமெண்ட்டாக வரும்? பண்ணல, அப்புறம் எதுக்கு? ஸோ அது கன்சிடரே பண்ண முடியாது. அவன் ஒரு ஐடியா சொன்னான், எப்படி பாயிண்ட்டை பிரிக்கலான்ற மாதிரி ஐடியா தான் சொன்னான், நீ ஏன் இப்படி எடுத்துக்கிறேன்ற மாதிரி. அவன் பல நாள் பழசு இப்படி தான் பண்ணிருக்கான்ற மாதிரி ரயன். இல்லை நான் தான் சொல்கிறேனே, முத்து எதனா பண்ணாவே ரயனுக்கு வந்து கோவம் வந்துடுது, அவன் ஹீரோயிக் மூமெண்ட் பண்ணுறான், இது பண்ணுறான்னு. அப்போ சார் நீங்கள் என்ன பில்டப் பண்ணுறீங்க? நீங்களும் ஹீரோயிக் மூமெண்ட் தான் நீங்களும் பில்டப் பண்ணுறீங்க, அப்போ நீங்களும் அதுக்கு தான் முயற்சி பண்ணுறீங்க. ஸோ அடுத்தவன் பண்ணால் ஹீரோயிக் மூமெண்ட்டு, ஆனால் அது அடுத்தவனுக்கு கிடைக்கக்கூடாது. ஆனால் நீங்கள் பண்ணுறது மட்டும் அவங்களுக்கு கிடைக்கணும்னு யோசிக்கிறது what is this அப்படின்றது. ஸோ உங்களுக்கு வந்தால் நீங்களே சந்தோஷப்படுங்க, அடுத்தவனுக்கு வந்தால் அவன் சந்தோஷப்பட்டோம், அவன் என்ஜாய் பண்ணிட்டோம், அதில் என்ன உங்களுக்கு பொறாம வேண்டியது இருக்குது அப்படின்றத எனக்கு தோணுது. ஸோ முத்துவை பற்றி எதனா பேசினாவே ராயனுக்கு சுர்ருன்னு கோவம் வந்துடுது, சுர்ருன்னு மேலே போயிடுறான், என்ன சொல்றதுனே தெரியல. கீப் ஆன் இரிட்டேட்டிங்காகவே இருக்கிறது அப்படின்ற நம்மளால் பார்க்க நிறைய டைம்ல பாயிண்ட் வேலிடாக இருக்கு, திரும்ப திரும்ப பேசுறீ நீ, திரும்ப திரும்ப பேசுறீன்ற மாதிரி திரும்ப திரும்ப பேசிட்டு தான் நமக்கும் கடுப்பு தானே ஆகும், அந்த கடுப்பாகுது. அதுக்கப்புறம் அங்கே டிஸ்கஷன் நடந்துட்டு இருக்காம ஒரு ஒரு வேளை ஃபோன் டாஸ்க் இருக்குமோ, ஃபோன் டாஸ்க் கணக்கு எடுக்கலாமா, இது பண்ணலாமோ அப்படின்ற மாதிரி டிஸ்கஷன் போயிட்டு இருக்கோம். உடனே என்ன பண்ணுவாங்க, பிக் பாஸ் சொல்லிடுவார் ஃபோன் டாஸ்க் இருக்கு, அலோ அலோ டாஸ்க் தொடர போகுதுன்ற மாதிரி பிக் பாஸ் அனௌன்ஸ் பண்ணிடுவார். அவங்க போயிடுவாங்க. இன்னொரு பக்கம் ஜாக்லினும் யாரு முத்துக்குமரனும் பேசிட்டு இருப்பாங்க. ஜாக்லின் சொல்லுவாங்க, டே நான் எப்படா இங்கிருந்து ஜீரோலேருந்து பதிமூணு வரணும்டா முத்து, நான் என்ன பண்ணுறேனே தெரியாம. ஒன்றும் இல்லை ஜாக்லின், நீங்கள் நம்ம கேமில் வந்து உழைப்பை போட்டு விளையாடி இருக்கோம் ஜாக்லின், நீயா இருக்கணும் நானா இருக்கட்டும், நம்ம எடுத்த பாயிண்ட் எல்லாமே உழைப்பை போட்டு வாங்கியிருக்கோம். பல பேர் பாயிண்ட் எடுத்திருந்தாலும் அவங்களோட உழைப்பை போட்டிருக்காங்களா, அதை கரெக்டாக விளையாடி எடுத்திருக்காங்களான்னு கேட்டிங்கன்னா இல்லை, அப்படிலாம் இல்லைன்ற மாதிரி ஒரு டிஸ்கஷன் போயிட்டு இருக்க டைமில் கரெக்டாக ஃபோன் அடிக்குது. பிக் பாஸ் மியூசிக் போயிட்டு ஃபோன் அடிக்குது. மஞ்சரி அப்படியே வந்து ஃபோனை எடுத்துட்டு பேசுகிறாங்க. உடனே பிக் பாஸ் ஹேர் கலர் பண்ணணும் அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் சொல்லிடுறாரு. நீங்கள் தேர்ந்தெடுக்கிற நபர் பண்ணியே ஆகணுன்ற மாதிரி சொல்லிடுறாரு. உடனே என்ன பண்ணாங்க, கலர் சொல்லலை, மஞ்சரி கலர் கேட்டாங்க, பிக் பாஸ் கலர் சொல்ல, இவங்க ரயன் சொல்லிட்டாங்க. ரயன் சொல்லிட்டு ரயனை தனியாக கூப்பிட்டு போகும்போது முத்துக்குமார் கேட்குறாரு, ஃபோனுக்கு முன்னாடி தான் இருந்த முத்து கேட்குறாரு, ஏன் நீ ஜாக்லினை சொல்ல, ஜாக்லினை சொல்லிட்டு மாற்றிருக்கலாம்ல, இது பண்ணிருக்கலாம் போது ஜாக்லின் ஒரு மாதிரி ஆயிட்டாங்க. ஏன்னா நேற்று ஜாக்லின் தான் பேசியிருப்பாங்க டீலு, நான் கொடுக்குறேன் நீ எனக்கு கொடுன்ற மாதிரி ஜாக்லின் கிட்ட தான் டீல் பேசியிருப்பாங்க. மஞ்சரி எடுக்கிறேன்னு சொன்னாங்க. ஆனால் இந்த இடத்துல ஜாக்லினை சொல்ல, இவங்க என்ன பண்ணிட்டாங்க, டேரெக்டாக ரயன் கிட்ட போய் டீல் பேசுறாங்க. ரயன் ஓகே சொல்லிட்டான். என்னன்னா எனக்கு ரெண்டு பாயிண்ட் உனக்கு ஒரு பாயிண்ட் வேணுன்ற மாதிரி டீலை பேசி முடிச்சுட்டு மஞ்சரி அதை சொல்லிட்டாங்க. ஓகே முடிச்சுட்டுன்னு வந்தாச்சு. வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்றாங்க ஹேர் கலர் அப்படின்ற மாதிரி சொல்லி முடிச்சோன்னே ஜாக்லின் ஒரு மாதிரி ஃபீல் பண்ண ஒரு மாதிரி கேட்காரு, மஞ்சரி என்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல, நான் பண்ணலன்னா அவங்ககிட்ட போயிருக்கலாம், நீ கேட்டிருந்தனா நான் நேத்தே நான் சொன்னேன், எனக்கு நான் பண்ணியிருப்பேன் பண்ணியிருப்பேன் அவங்ககிட்ட சொன்னேன், மஞ்சரி ஏன் கொடுக்கல அப்படின்னும் போது இல்லடி அப்படின்ற மாதிரி மஞ்சரி பேசி சமாளிக்க ட்ரை பண்றாங்க. உனக்கு தெரியும்ல, புரிஞ்சுக்கோ புரிஞ்சுக்கோன்ற மாதிரி சொல்லி முடிச்சிட்டாங்க.
உடனே திரும்ப வந்து முத்துக்குமரன் கேட்குறான், நீ தப்பு பண்ணிட்ட, இது வந்து ஒரு மொமெண்ட்டு, அந்த மொமெண்ட்டு ஜாக்லின் நேத்தெல்லாம் கேட்டுட்டு தானே, முத்து வந்து சொல்றாரு மஞ்சரி கிட்ட, நேத்தெல்லாம் ஜா கேட்டுட்டு தானே இருந்தான், அதை வந்து நீ கொடுத்துருக்கலாம்ல, கொடுத்துருந்தா அவள் பண்ணியிருப்பாள், ஏன் அப்படி பண்ண, இது ரொம்ப தப்புன்ற மாதிரி ம யாரு முத்துக்குமரன் வந்து மஞ்சரி கிட்ட சொல்றாரு. இன்னொரு பக்கம் ஜாக்லின் சரி ஃப்ரீயாக விடுன்ற மாதிரி பேசி சமாளியம் ஆகிட்டாங்க. இன்னொரு பக்கம் அந்த கலரை வந்து எல்லாரும் என்ன நினைச்சாங்க, வீக்கெண்ட் வரையும் நினைச்சிட்டு இருந்தாங்க. இல்லை, இந்த பிக் பாஸ் ஜேர்னி முடியிற வரையும் அந்த கலர் அந்த தலையில தான் இருக்கணும் அப்படின்றது தான். சீசன் சிக்ஸில் இங்கே தெனாலி மாதிரி இங்கே இங்கே மட்டும் ஒரு முடி, அப்புறம் அமுதவாணன் கலர் பண்ணதுன்னு நிறைய சம்பவங்கள் பார்த்தோம்ல, அதே மாதிரி தான் இது. அப்போ பிக் பாஸோட டேட்டோ மேட்டர்லாம் கூட வரும்னு நினைக்கிறேங்க. அப்போ இந்த ஒரு டிஸ்கஷன் நடந்துட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் வேலையெல்லாம் எனக்கு வாய்ப்பு கொடுங்க, பவித்ரா சொல்றாங்க, எனக்கெல்லாம் கலரிங் குத்துந்தா நான் பண்ணியிருப்பேன். இன்னொரு பக்கம் யார் விஷால நானும் பண்ணியிருப்பேன், ராணுவ மட்டும் பண்ணியிருக்க மாட்டேன், மற்ற எல்லாரும் பண்ணியிருப்பேன் பண்ணியிருப்பேன்றாங்க. ஒரு பாயிண்ட்ல பவித்ரா சொல்றாங்க, நான் முடியே வெட்டியிருப்பேங்க நீங்க சொல்லியிருந்தீங்கன்னா, நான் ரெடியாக தான் இருக்கேன், எவனாவது எனக்கு கொடுங்கடா கொடுங்க, நான் பண்ற கொடுங்கடா அப்படின்ற மாதிரி பவித்ராவோட நிலைமை இப்படி ஆயிருச்சு. இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. அதுக்கப்புறம் ரயன் வந்து புது டீல் போடுறான். இப்போ நான் டாஸ்க்கை பண்ணிட்டேன், அடுத்து நான் ஃபோன் எடுப்பேன். எப்படி ஃபோன் எடுப்பேன், மஞ்சரி உனக்கு கொடுக்குறேன். ஆனால் என்னன்னா டாஸ்க் ஈஸியாக இருந்தால் எனக்கு ரெண்டு உனக்கு ஒன்று, டாஸ்க் கொஞ்சம் டஃப்பாக இருந்தால் உனக்கு ரெண்டு எனக்கு ஒன்று, டாஸ்க் ரொம்ப ரொம்ப டஃப்பாக இருந்தால் உனக்கு மூணு பாயிண்ட், நான் மூணுமே உனக்கு கொடுத்துட்றேன் மஞ்சரி, நீ பண்ணிரு, ஓகே நீ நல்லா பண்ணுறா மூணுமே உனக்கு கொடுத்துறேன், எனக்கு இது பண்ணிருன்ற மாதிரி பேசி முடிச்சிட்டான். திரும்ப இன்னொரு வாட்டி என்ன சொல்றான், ஃபிசிக்கல் டாஸ்க்காக இருந்தால் கொடுக்க மாட்டேன். ஃபஸ்ட்டு அந்த டீலை பேசி முடிச்சுட்டு திரும்ப வந்து அந்த ஃபிசிக்கல் டாஸ்க்காக இருந்தால் நான் கொடுக்க மாட்டேன், அதை நான் வந்து கன்சிடர் பண்ணிட்டு செக் பண்ணிட்டு நான் சொல்லுவேன், அப்போ நீ ஒத்துக்கோ, ஒரு வேர்டு கொடு, ஒத்துக்கிறேன்னு வேர்டு கொடு, நான் சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறேன். இப்போ நான் பண்ணதுக்கு பிரயோஜனமே இல்லாமல் போச்சுடா நீ சொல்கிறபடி பார்த்தா அப்படின்ற மாதிரி மஞ்சரி கேட்குறாங்க. இல்லை மஞ்சரி, நீ மற்ற டாஸ்க்கு பிரெய்னி டாஸ்க்லாம் நீ பண்ணிடுவேன்னு தெரியும், ஆனால் இந்த மாதிரி ஃபிசிக்கல் டாஸ்க்காக நான் நீ பண்ண மாட்டேன்னு எனக்கு டவுட் இருக்குது, அதனால் நான் இப்பயே சொல்லிடுறேன், பாசிபிலிட்டி நான் சொல்லிடுறேன்ற மாதிரி அங்கே டிஸ்கஷன் போயிட்டு ஒத்துப்பாங்க டீலை. இந்த ஒரு டீலை ஒத்துக்கிட்டதுக்கு அப்புறம் பச்சை கலர், ஐ மீன் பச்சை கலர் அடிக்கணுன்றது பேசினது யார், அருண் தான் சொல்லியிருப்பார். இந்த பச்சை கலர், கிளி பச்சை கலர், இந்த மாதிரி கலர்லாம் அடிச்சு விட்ருங்கடான்ற மாதிரி அருண் பேசியிருப்பார். அதுக்கப்புறம் ரயனை கூப்பிட்டு போய் ஆக்டிவிட்டி ரூமில் உட்காந்து பெயிண்ட்டை தர தர தரன்னு தேய்ச்சி அடிச்சிட்டாங்க. அப்போ ரயன் அங்கேயும் சும்மா இருக்க மாட்டேங்கிறான். இந்த டாஸ்க் எவனும் பண்ண முடியாது, ஆனால் நான் பண்ண வந்திருக்கேன், இது பண்ணிடுறேன்னா நீ சொல்லணும், என் பேர் ஏன் உனக்கு வந்துச்சு அதிலே தெரியும். எல்லாம் அங்கே உட்காந்துட்டு கதை பேசுவானுங்க, வாய் பேசுவானுங்க, இறங்கி செயல்பட மாட்டானுங்க. ஆனால் நான் செயல்பட்டிருக்கேன், புரியுதா இல்லையா அப்படின்ற மாதிரி உட்காந்து பேசிக்கிட்டே இருக்கான். ஒரு பாயிண்ட்ல சௌந்தர்யா அவன் வாயில ஒரு பிளாஸ்டர் போட்டு உட்கார வைங்க அப்படின்ற மாதிரி கலாய்ச்சிட்டு அவன் வாயை மூடுங்கடாடி அப்படின்ற மாதிரி உட்கார வச்சு கலாய்ச்சிட்டு இருந்தாங்க. இதுதான் தற்போதைய லைவ் நிலவரம். அடுத்தடுத்த அப்டேட்ல வந்து சந்திக்கிறேன். Bye guys.